ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடை ஸ்டைல்லையே faluda எப்படி ஈஸியாக வீட்டிலேயே பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்க்கும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா தண்ணி விட்டு கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அது எவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து தேவையோ, எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா கட்டிப்படாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியாகவே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து அதுக்கப்புறமா லோ மோடில் வச்சு நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா பால் வந்து கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சா வந்து இதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் பால் வந்து பால் மாவு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா வேகணும். வேகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பால் கொதிச்சிட்டுனா திரிஞ்சிடும். அதனால் வந்து இந்த லெவலுக்கு நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த நம்ம கிண்டும் போதே பார்த்தீங்கன்னா அந்த மில்க் பவுடர் வந்து நல்லா வந்து அந்த ஹீட்டில் வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு கிண்டிகிட்டே இருக்கும்போது அதுக்கு நாம் சேர்க்கக்கூடிய சப்ஜா விதைகளை எடுத்துப்போம். அதில் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடும். அதை நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி வச்சு அதோட இது செட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதோட நம்ம வந்து அந்த மில்க் பவுடர் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்க போகிறோம். கையை விடாமல் காய்ச்சுங்க. ஏன்னா அடியும் பிடிக்கக்கூடாது, பொங்கிடவும் கூடாது. உள்ளே இருக்கிற பால் பவுடரும் பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். அதனால் இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்துட்டு நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. அதை நல்லா ஆறட்டும். நாம் வந்து அதுக்கு உள்ளே சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதுக்கு தேவையான இனிப்பு சுவையை ஊட்டக்கூடியது ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன். இது நம்ம வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ப நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து கலர் எல்லாமே ஆட் ஆகிருக்கும். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா கலர் கொடுக்கணுன்னு தேவையில்லை. இது வந்து ரோஸ் வந்து ஆட் ஆகிருக்கும். அதனால் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸன்ஸ் எதுவுமே தேவையில்லை. இது வந்து எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் அளவுக்கு இது தேவைப்பட்டுச்சு சுகர். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்து கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா ஆற விட்டுருங்க. அது ஒரு பக்கமாக ஆறட்டும். இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகர் அகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜெலிட்டின் பவுடர் இருந்தாலும் ஓகே. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அகர் அகர் எடுத்திருக்கேன்.
அகர் அகரை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு நல்ல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அகர் அகரை ஒரு 20 கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஊற விட்டுருங்க. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைகளில் விற்கக்கூடிய சேமியா வாங்கிக்கோங்க. குச்சி சேமியான்னு சொல்லுவோம். அது நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன். அதை நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5-10 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. உள்ளே இருக்கிற சேமியா வந்து வறுத்த சேமியான்றதுனால டக்குன்னு வெந்துடும். அதை வந்து கொஞ்சமாக நல்ல தண்ணியோ ஐஸ் வாட்டர் இந்த மாதிரி எடுத்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தனியாக வந்து வடித்து எடுக்கும் போது கெட்டியாகிடும், ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் நீங்கள் சேர்க்கும் போது ஒன்றோட ஒன்று சேராது. பார்த்தீங்களா, அது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அகர் அகர் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஜெல்லி தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஜெலிட்டின் பவுடர் இருந்தாலும் இதை வந்து ஜெல்லி மாதிரி செட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவை இப்போ பார்த்தீங்கன்னா ஜெல்லி வந்து செய்கிற போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாக அதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கோங்க. நான் 20 கிராம் பார்த்தீங்கன்னா
அகர் அகர் எடுத்திருக்கேன். அதுக்கு 100 கிராம் சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக ரோஸ் மில்கோட நம்ம வந்து வடித்து வச்சுருக்க சேமியாவையும் சேர்த்துக்கிறலாம். அதோடு பார்த்திங்கன்னா நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்ஜா விதைகளும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. அதையுமே பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் மில்கோட நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம faluda ரெடி பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதெல்லாம் வந்து நல்லா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து தனியாக 2 கலரில் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து faluda மிக்ஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதை தனியாக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க. இன்னும் வந்து ரெட் கலர் சேர்க்குறதுக்காக நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெல்லி மோட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதையுமே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ தான் வந்து faluda வந்து கடையில் விற்கிற மாதிரியே கிடைக்கும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபலூடாலேயே பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ் நம்ம மில்க் சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதோட நீங்கள் வந்து சேர்த்துருக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கலர் கொடுக்கறதுக்காக அது கெட்டியாகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரெட் கலருக்கு கெட்டியாகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது கடையில் விற்கிற faluda ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஐஸ்கிரீம் வாங்கி இதில் சேர்க்க போகிறேன். கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சேர்த்து தான் தருவாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற மாதிரியே faluda நம்மளுக்கு கிடைக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.